ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கல்யாண கேசரி எப்படி சாஃப்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 100 ml நெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாம் ஊற்றிட்டு முந்திரியும் திராட்சையும் அதில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். முந்திரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் திராட்சை கொஞ்சம் உப்பி வந்ததும் நம்ம எடுத்துடலாம், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம கேசரி செய்கிறத விட கல்யாண கேசரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அது அதே மாதிரி சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எடுத்துட்டு அதே நெய்லேயே நான் வந்து ஒரு கிளாஸ் ரவா சேர்க்குறேன். எந்த அளவுக்கு ரவா சேர்க்குறீங்களோ அதே டம்ளரை எல்லா அளவுக்கும் வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் ரவா, வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்லேயே நல்லா ஒரு 4-5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அது கரிஞ்சிரும். அதனால் கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படியே ஒயிட் கலர்லேயே இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துருங்க. இப்போ நல்லா வறுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம எந்த கிளாஸில் ரவை எடுத்தோமோ அதே கிளாஸ்லேயே நான் ஒரு கிளாஸ் சர்க்கரை சேர்க்குறேன். சுகரு, இந்த சுகர் வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்று போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நார்மலாக தான் டேஸ்ட் இருக்கும், ரொம்ப ஹையாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். இந்த அளவு போதும் உங்களுக்கு. இப்போ ரவையும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அதுவும் ஒரு 2-3 நிமிஷம் கிளறுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடும். அது மிக்ஸ் ஆகிட்டு இருக்கிறப்பே நம்ம அடுப்பில் வந்து ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கொதிச்சாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா கொதிச்சுட்டு அதில் 2 டம்ளர் எடுத்து ஃபஸ்ட்டு 2.25 டம்ளர் ஊற்றிட்டேன். அதில் ஊற்றிட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஃபுட் கலர் வந்து நான் சேர்க்குறதால ஒரு 1/4 டம்ளரில் எடுத்து வச்சு அதில் ஃபுட் கலரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில். அப்படி இல்லை நீங்கள் வந்து குங்குமப்பூவை அந்த தண்ணியில் ஆட் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா ஊறி கலர் வந்துடும். அதை சேர்த்துக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். என்கிட்ட குங்குமப்பூ இல்லாததால் நான் ஃபுட் கலரை வந்து கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா டேரெக்டாக போட்டால் நிறைய ஆகிடும். அதுக்காக தான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இந்த அளவு எனக்கு கலர் போதும்னு நினைக்கிறேன். வீடியோக்காக தான் கலரு, இல்லைன்னா கலர் இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இது ஒரு 4 நிமிஷம் மூடி வைக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். லோ ஃப்ளேமில் வைக்க மறந்துடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. நல்லா நெய்யெலாம் அப்படி பிரிஞ்சு வர்ற வர கரெக்டாக இருக்கும் நம்ம எடுக்கிறப்ப. இப்போ நல்லா கிளறிட்டு நான் வந்து அதை மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நெய்யெல்லாம் வெளியில் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், கல்யாண கேசரி ரெடி ஆயிடுச்சு இப்பயே. இப்போ நம்ம வந்து இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். இந்த அளவு போதும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், தட்டிலலாம் ஒட்டாமல் வருது, சாஃப்டாகவும் இருக்குது. இந்த கொதிக்கிற தண்ணி ஊற்றுறதுல தான் அந்த கல்யாண கேசரி சாஃப்டாக இருக்குது. நம்ம சேர்த்துட்டு அதையும் கிளறிட்டு நான் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். அப்படி அது இல்லைன்னா நீங்கள் ஒரு ரீஃபைண்ட் ஆயிலே ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நான் நெய்யே பேலன்ஸ் கொஞ்சம் இருந்ததால் அதையே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. இதுதான் கல்யாண கேசரியோட ரகசியம். இனிமேல் கேசரி செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சுவையான கல்யாண கேசரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.